Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் தமிழ்நாடு அரசின் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் இன்று ஜூன் 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த ITIயின் மாணவ மாணவியர் சேர்க்கை விழாவினை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் முன்னிலை வகித்தார். தமிழக அரசு அறிவித்த 19 புதிய ITIக்களில் ஒன்றாக இந்த காங்கேயம் அரசு ITI தற்காலிகமாக கரூர் சாலையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூட கட்டிடத்தில் செயல்பட உள்ளது. சேர்க்கை விழா காங்கேயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த ITIயில் 152 மாணவ மாணவியர்கள் சேர்க்கை பெறக்கூடிய வகையில் CNC machining technician 2 வருடம் 40 பேர், manufacturing process control and automation மற்றும் இன்டீரியர் டிசைன் அண்ட் டெக்கரேஷன் 1 வருடம் 48 பேர், ஆடை தயாரித்தல் 8ஆம் வகுப்பு தகுதி 40 பேர் என பிரிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் இந்த நிதியாண்டு மானிய கோரிக்கையில் மாண்புமிகு தொழிலாளர் அமைச்சர் அவர்கள் அறிவிப்பில் கிடைத்த ஒன்று. எனவே ஏறத்தாழ சுமார் 19 தொழிற்பயிற்சி நிலையம் தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டதில் tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் ஒரு தொழிற்பயிற்சி அமையும், அரசின் தொழிற்பயிற்சி நிலையம் அமைவதற்கு அனுமதி தந்திருக்கின்றார்கள். அதற்காக தொகுதி மக்களின் சார்பில், மாவட்ட மக்களின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அந்த பயிற்சி நிலையம் விரைவில் துவங்க இருக்கிற அந்த சூழ்நிலையில் அதற்கான விண்ணப்பங்கள், மாணவ செல்வங்களிலிருந்து விண்ணப்பங்கள் பெறுவதற்கான நிகழ்வு இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இங்கே அந்த நிகழ்வை துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் இன்றைக்கு நம்முடைய சிறப்பான வகுப்புகள் இதில் துவங்க இருக்கிற கோர்ஸுகள், அந்த வகையில் அட்வான்ஸ் CNC machine technician, அதே போல் manufacturing process control and automation, interior design and decoration என்கிற வகையில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியானவர்களுக்கான கோர்ஸாக இது துவங்க இருக்கிறது. அதே போல் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தால் அடிப்படை இன்றைக்கு தகுதி என்கிற வகையில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு ஆடை தயார் ட்ரெஸ் மேக்கிங் என்கிற அந்த கோர்ஸும் இன்றைக்கு துவங்கப்பட இருக்கின்றது இங்கே காங்கேயத்தில். எனவே இந்த வட்டாரத்தில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றது போல இந்த பகுதிக்கு தேவையான முக்கியமான வகுப்புகள், அதாவது கோர்ஸுகள் இங்கே துவங்கப்பட இருப்பது மகிழ்ச்சி. எனவே அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு கட்டடம் தேர்வு செய்திருக்கு, தற்காலிக கட்டடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். எனவே அந்த வகையில் அதில் விரைவில் துவங்கும். அதற்கு பிறகு ஒரு நிரந்தரமான ஒரு கட்டிடம் இங்கே அமைவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இடங்கள் தேர்வு செய்யும். இன்னும் ஒரு அதற்கு பிறகும் ஒரு கோரிக்கை வந்திருக்குது, இன்னொரு இடம் இருக்கிறது என்று. அதையெல்லாம் விரைவில் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட அலுவலர்களும் இடத்தை பார்வையிட்டு அதை உரிய முறையில் தேர்வு செய்து எனவே அது சிறப்பான ஒரு கட்டடம் அது நடக்க தெரியும். ஃபாரஸ்ட் வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று. அவர்கள் அனுமதியின்றி அங்கே ஒரு அணுவும் அசையாத ஒரு சூழ்நிலை. எனவே இருந்தாலும் அந்த பக்தருடைய வசதிக்கேற்ப அதை வனத்துறையோடு பேசி அதுக்குரிய நடவடிக்கை.
இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ், tiruppur மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவர் பத்மநாதன், ஒன்றிய செயலாளர்கள் சிவானந்தன், கருணை பிரகாஷ், நகர செயலாளர் சேமலையப்பன், நகராட்சி தலைவர் சூரிய பிரகாஷ், வட்டாட்சியர் மோகனன் மற்றும் பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.